வணக்கம். இன்னைக்கு நாம நீங்க கேட்ட மாதிரி ஒன்னு கொரிந்தியர் மூணாவது அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
கொரிந்து சபையோட பின்னணி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்க வந்து சில பேர் நான் பவுலை ஃபாலோ பண்றேன், சிலர் நான் அப்போலோ ஃபாலோ பண்றேன்னு ஒரே பிரிவினை.
ம் பெரிய குழப்பம் இருந்துச்சு.
அந்த சூழல்ல தான் பவுல் இந்த கடிதத்தை எழுதுறாரு. அவர் எப்படி இந்த பிரச்சனையை பார்க்கறாரு, அதுக்கு என்ன தீர்வு சொல்றாருன்னு பார்ப்போம். முக்கியமா ஒற்றுமை, அப்புறம் ஆவிக்குரிய வளர்ச்சி, நம்ம விசுவாசத்தோட அஸ்திவாரம், இதெல்லாம் பத்தி பேசுவோம்.
சரி.
பவுல் ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் ஷாக்கிங்கா ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு இல்லையா? மாம்சீகர்கள்னு சொல்றாரு.
ஆமா, அதாவது சரீரத்துக்குரியவங்க, இன்னும் ஆவிக்குரிய விதத்துல வளராதவங்கன்னு சொல்றாரு.
ஆவிக்குரிய நல்ல திடமான ஆகாரம் கொடுக்க முடியல, வெறும் பால் தான் கொடுக்க முடியுதுன்னு சொல்றாரு.
இதுக்கு காரணமா அவர் சொல்றது என்னன்னா, அவங்களுக்குள்ள இருந்த பொறாமை, வாக்குவாதம், பிரிவினைகள்.
நீங்க என்ன மனுஷங்கள மாதிரி தானே நடந்துக்கிறீங்கன்னு கேக்குறாரு. ஏன் இவ்ளோ கடுமையா ஆரம்பிக்கிறாரு?
இது வந்து பிரச்சனைய சரியா அடையாளம் காட்டுறதுக்காக. பவுல் நேரடியா விஷயத்துக்கு வராரு. நான் பவுல பின்பற்றறேன், நான் அப்போலோவை பின்பற்றேன்னு சொல்றதே ஒரு முதிர்ச்சி இல்லாத செயல்னு சொல்றாரு.
ஓஹோ.
உங்க கவனம் மனுஷங்க மேல இருக்கு, அதனால நீங்க ஆவிக்குரிய வளர்ச்சியில குழந்தைங்க மாதிரி இருக்கீங்கன்னு அதான் அவர் சொல்ல வர பாயிண்ட். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க செயல்கள், உங்க எண்ணங்கள், அது கிறிஸ்துவின் சிந்தையா இல்ல இந்த உலக போட்டியா? இதான் அவர் கேக்குற முதல் கேள்வி.
சரி, அப்போ இந்த மனுஷங்க மேல உள்ள பற்றை எப்படி உடைக்கிறாரு? பவுல் யாரு, அப்போல் யாருன்னு ஒரு கேள்வி கேட்கிறார்ல.
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வி. நாங்க ரெண்டு பேரும் வெறும் ஊழியக்காரங்க தான், சேவகர்கள் தான்னு சொல்றாரு.
அதுக்கப்புறம் அந்த விவசாய ஓமை ரொம்ப அழகா இருக்கு. நான் நட்டேன், அப்போல்லோ நீர் பாய்ச்சினார்.
ம் ஆனா தேவனே விளையச் செய்தார்.
இதுதான் அதோட மையம்.
இதோட தாக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து தலைமைத்துவத்தை பத்தின பார்வையே மாத்துது. மனுஷங்களுக்கு விசுவாசமா இருக்கிறத விட்டுட்டு கிறிஸ்துவுக்கு கீழே நாம எல்லாரும் சேர்ந்து ஊழியம் செய்யணுங்கிறத சொல்றாரு.
அப்ப முக்கியத்துவம் யாருக்கு?
தேவன்தான் வளரச் செய்யறார்னா மகிமை யாருக்கு போகணும்? நிச்சயமா பவுலுக்கோ அப்போலோவுக்கோ இல்ல, தேவனுக்கு மட்டும்தான். இது வந்து இன்னைக்கு நாம யார ரொம்ப பெருசா பாக்குறோம், எங்க நம்ம விசுவாசத்தை வைக்கிறோம்னு யோசிக்க வைக்குது.
சரி, தலைவர்கள் வெறும் ஊழியக்காரங்கன்னு சொன்ன பிறகு அடுத்து உண்மையான அஸ்திவாரம் பத்தி பேசுறாரு. தன்னை ஒரு புத்திசாலியான கட்டடக் கலைஞர்னு சொல்றாரு.
ஆமா, அவர் போட்ட அஸ்திவாரம் அது இயேசு கிறிஸ்து. அது ஒண்ணுதான் அஸ்திவாரம், அதை மாத்த முடியாதுன்னு தெளிவா சொல்றாரு. ஆனா அதுக்கு மேல நாம எப்படி கட்டுறோம், அதுதான் அடுத்த கேள்வி இல்லையா?
கரெக்ட், அது ரொம்ப முக்கியம். அந்த ஒரே அஸ்திபாரத்தை மேல நீங்க எதை வச்சு கட்டுறீங்க?
பவுல் ரெண்டு வகை சொல்றாரு பாருங்க. தங்கம், வெள்ளி, விலையேற பெற்ற கல்.
இதெல்லாம் நிலைச்சு நிக்கிறது.
ஆமா, உண்மையான நித்தியமான மதிப்புள்ள செயல்கள், அன்பு, உண்மை, இதையெல்லாம் குறிக்கலாம். இன்னொன்னு மரம், புல், வைக்கோல்.
இதெல்லாம் சீக்கிரம் அழிஞ்சு போறது.
சரியா சொன்னீங்க. மனுஷ ஞானம், பெருமை, உலகத்துக்கான காரியங்கள் இதெல்லாம் போல. ஏன் இந்த வித்தியாசம் முக்கியம்?
ஏன்னா ஒரு நாள் வரும், அது நெருப்பு மாதிரி எல்லாத்தையும் சோதிக்கும்னு சொல்றாரு. நியாய தீர்ப்பு நாள்.
ம்
தங்கம் வெள்ளி மாதிரி உள்ளதெல்லாம் அந்த சோதனையில நிக்கும், கட்டினவருக்கு பலன் கிடைக்கும். ஆனா மரம், புல், வைக்கோல் மாதிரி எரிஞ்சு போறத வச்சு கட்டினா
அதுதான் இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த வேலை எரிஞ்சு போனாலும் கிறிஸ்துவுங்கிற அஸ்திபாரத்துல நிக்கிறதுனால அந்த நபர் ரட்சிக்கப்படுவார். ஆனா எப்படி?
நெருப்பிலிருந்து தப்பிப்பது போலன்னு சொல்றாரு.
ஆமா.
அதாவது எந்த பலனும் இல்லாம ஒரு இழப்போட காப்பாற்றப்படுவார். இது உங்க ரட்சிப்பை பத்தின கேள்வி இல்ல, நீங்க கிறிஸ்துவுக்காக செஞ்ச வேலையோட தரம், அதோட நித்திய மதிப்பு பத்தினது. நீங்க செய்யறது, உங்க ஊழியம், உங்க வாழ்க்கை முறை, அது நிக்குமா இல்ல எரிஞ்சு போகுமா யோசிக்க வேண்டிய விஷயம்.
அதிகாரத்தோட கடைசில இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான ஐடியா சொல்றாரு. நீங்க தேவனுடைய ஆலயம்னு, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார்னு அறியீர்களா? இது எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்.
நிச்சயமா ரொம்ப ஆழமானது. பழைய ஏற்பாட்டுல கட்டிடம் ஆலயமா இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்களே ஆலயம்.
நாம ஒவ்வொருவரும்.
ஆமா, ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசம் செய்யறாரு. இதனால ஒரு கடுமையான எச்சரிப்பும் வருது பாருங்க.
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். சரிதான். இங்க ஆலயத்தை கெடுக்கிறதுனா என்ன? சபைக்குள்ள பிரிவினைய உண்டாக்குறது, மத்தவங்கள கீழ்த்தரமா நடத்துறது, பரிசுத்தத்தை மதிக்காம இருக்கிறது, இந்த மாதிரி செயல்கள்.
அப்போ இது நாம ஒருத்தரோட ஒருத்தர் எப்படி பழகணும், சபையை எப்படி பார்க்கணுங்கிறத பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, சபைய சும்மா ஒரு கூட்டமா பார்க்காம அது தேவனுடைய வாசஸ்தலம்ங்கிற பார்வையோட அணுகணும்.
ஆக மொத்தத்துல பார்த்தா கிறிஸ்து தான் அஸ்திபாரம். அந்த அஸ்திபாரத்தை மேல நாம ரொம்ப கவனமா கட்டணும், நிலைச்சு நிக்கிற காரியங்களை வச்சு. அப்புறம் நாம ஒவ்வொருத்தரும் சபையாவும் தேவனுடைய ஆலயம். அதனால ஒற்றுமை ரொம்ப முக்கியம், பிரிவினை கூடாது.
இப்போ நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. நீங்க தனிப்பட்ட முறையிலயும் சரி, மத்த விசுவாசிகளோட சேர்ந்தும் சரி, தேவனுடைய ஆலயம் கிறிஸ்துவின் மேல கட்டப்பட்டிருக்கோங்கிறத உண்மையாவே உணர்ந்தா உங்க சபையில, உங்க நண்பர்கள் மத்தியில, உங்க குடும்பத்துல நீங்க பழகுற விதம் எப்படி மாறும்? கருத்து வேறுபாடு வரும்போது அதை எப்படி அணுகுவீங்க? உங்க கட்டுமான பொருட்கள், அதாவது உங்க தினசரி செயல்கள், வார்த்தைகள், உங்க நோக்கங்கள், இதெல்லாம் தங்கம் வெள்ளி மாதிரி நிலைச்சு நிக்கிறதா இருக்கிறத நீங்க எப்படி உறுதி செஞ்சுக்குவீங்க? இத பத்தி யோசிங்க.